வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் காலம் தொடங்கிருச்சு. நல்லா வெயில் ஓவராக இருக்குது. குழந்தைகள்லாம் நல்லா தண்ணி தான் நிறையா குடிக்க சொல்லணும். ஏன்னா எப்பயுமே வயிற்று பிரச்சனையாக வந்துடும். ஒரேவும் வயிறு வலிக்கும், நீர்க்கடுப்பு எல்லாமே பிடிச்சி விடும். குழந்தைகளையும் கொஞ்சம் நம்மளும் சரி நிறையா தண்ணி குடிக்கணும். அந்த மாதிரி இப்போ வெயில் காலத்துலலாம் அப்படி தான். திடீர்னு முடிஞ்ச அளவுக்கும் லெமன் ஜூஸு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ வந்து காலையில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு எல்லாம் தக்காளி சாதமும் தேங்காய் சட்னியும் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு நல்லா காய வச்சு வச்சுருந்தேன். எலுமிச்சங்காய் தோலும் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். காஞ்சிருச்சு. மொத்தமாக நல்லா போட்டு நல்லா வழுவழுன்னு அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சாச்சு. இது வந்து நல்லா உடம்புக்கு தேய்க்கிறதுக்கு இந்த முட்டியில் கையில் எல்லாமேவும் கருப்பாக இருக்கும். இதெல்லாம் தேய்ச்சி குளிச்சுட்டு இந்த எலுமிச்சம் இலை போடுறதுனால காய் தோல் போடுறது நல்லா கருப்பெல்லாம் எடுத்துரும். அதனால் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. நல்லா எலுமிச்சை தோல் வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னா நல்லா அரைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மதியத்துக்கு முட்டை கொத்து புரோட்டா ரெடி ஆகி வாங்கியாச்சு கடையிலேவும். பெரும்பாலும் இன்னும் இந்த வெயில் நேரத்துலலாம் குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்குறத விட நம்ம வீட்டில் வெறும் ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றலாம். இந்த மாதிரி வாங்கி கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் எப்போயாவது ஒரு ட்ரிப்பு இந்த மாதிரி ஆசை வந்துடுது. அது இன்றைக்கி வாங்கியாச்சு. புரோட்டாவும் கொத்து புரோட்டாவும் வாங்கி சாப்பாடுக்கு எடுத்து வச்சாச்சு. இதோட தண்ணி தான் ரொம்ப குடிக்கணும் குழந்தைகளுக்கு. பெரும்பாலும் கொடுக்குறதுக்கு வழி பாருங்கள். இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.